ஹாய் கைஸ், இது N V Bike Point. இன்னைக்கு நம்மகிட்ட வந்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா யமஹா ஃபசினோ எஸ். இந்த வண்டி கம் கஸ்டமர் நம்மகிட்ட சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னா, செல்ஃப் எடுக்கலேருந்தே வந்தார். உடனே நம்ம எல்லாம் பேட்டரி எல்லாம் செக் பண்ணோம். பேட்டரிலாம் கரெக்டாக தான் இருக்குது. அந்த பக்கம் கிக்கர் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், ஒரு சவுண்ட் வந்துச்சு. என்ன இந்த சவுண்டு தான். நம்ம உடனே இன்ஜினை கழட்டி தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டோம். கஸ்டமர் உடனே செல் என்னப்பா செல்ஃப் எடுக்கிறதான்னு சொன்னேன், இன்ஜின் வேலை பார்க்கணும்னு சொல்கிறேன் சொல்லிட்டாரு. நம்ம உடனே நம்ம கஸ்டமருக்கு ஆயில் அவுத்து விட்டே காமிச்சாச்சு. ஒரு சொட்டு கூட ஆயில் இல்லை. இதனால இன்ஜின் சீஸ் ஆயிருக்கு. இன்ஜினில் ஹெட்டில் பார்த்தீங்கன்னா டீ கம்ப்ரஷன் வால்வுன்னு ஒன்று வரும். அது கட்டாதனால இப்போ ப்ரெஷர் அதிகமாகி இந்த வண்டியில் மேக்னெட்டே சுற்றி மேக்னெட்டும் சுற்றி செல்ஃப் மாதிரி இருக்கு. அது ப்ரெஷர் அதிகமானதுனால மேக்னெட் சுத்த முடியாதனால இப்போ செல்ஃப் எடுக்கல. கஸ்டமருக்கு இன்ஜின் வேலைன்னு தெரியாமல் அவர் வாட்டுக்கு ஆயிலே இல்லாமல் பதினஞ்சு நாள் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம சொன்ன பிறகு அவருக்கே தெரியுது இன்ஜின் வேலை இருக்குன்ட்டு. கஸ்டமருக்கு நல்லா தெளிவாக சொல்லியாச்சு. அவரும் பார்க்க சொல்லிட்டாரு. பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ வண்டி எப்படி இருக்குன்னு போடுறேன். பாய்.